Dear students, அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். Today I'd like to give a brief idea regarding ecosystem productivity. சூழல் மண்டலத்தின் உற்பத்தி திறனை பற்றி ஒரு சிறு அறிமுகம் அளிக்கலாம் என இருக்கிறேன். Ecosystem, the structural and functional unit of ecology. சூழ்நிலை இயலின் அடிப்படை மற்றும் செயல் அலகினைத்தாம் நாம் சூழல் மண்டலம் என அழைக்கிறோம். அதோட ப்ரொடக்டிவிட்டி எப்படி இருக்கு என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னா தமிழ்ல உற்பத்தி திறன் என்று அழைப்பார்கள். The rate of biomass production per unit area in the unit time is called productivity. ஓர் அலகு காலத்தில் ஓர் அலகு பரப்பில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உயிரி திரள் வீதம் என்பது உற்பத்தி திறன் என்று அழைக்கப்படும். The rate of biomass production per unit area in the unit time is called productivity. ஓரலகு காலத்தில் ஓரலகு பரப்பில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உயிரித்திரள் வீதம்தான் உற்பத்தி திறன் என்று அழைக்கப்படும். It can be expressed in terms of grams per meter square per year or இங்க ஆஃப் இருக்காது or kilocalories by meter square per year. இதனுடைய அலகு என்பது கிராம் பர் மீட்டர், கனமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். கிராம் மீட்டருங்கிறது கனமீட்டர் பர் வருடம் வச்சுக்கோங்க. ஆர் கிலோ கலோரி பை சதுர மீட்டர். இது எப்படி வச்சுக்கலாம்னா மீட்டர் ஸ்கொயர் சதுர மீட்டர் வச்சுக்கோங்க. Gram per meter square per year or kilo calories per meter square per year அப்படின்னா இங்க வரப்ப கிராம் பர் சதுர மீட்டர் பர் வருடம் அல்லது கிலோ கலோரி பர் சதுர மீட்டர் பர் வருடம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதனுடைய அலகு யூனிட். இதோட டைப்ஸ் என்ன? ஸோ நம்ம சிம்பிள் is is biomass production, உயிரி திரள் உற்பத்தியாகும் வீதம் அல்லது உற்பத்தி செய்யப்படுகின்ற உயிரி திரள் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க பயோமாஸ் ப்ரொடக்ஷனுக்கு. அதை பிரைமரி, செகண்டரி, டெர்ஷியரி அப்படின்னு மூணா பிரிச்சிருக்காங்க. முதலாம் நிலை உற்பத்தி திறன், இரண்டாம் நிலை உற்பத்தி திறன், டெர்ஷியரிங்கிறது இங்க கம்யூனிட்டி ப்ரொடக்டிவிட்டின்னு வச்சுக்கலாம். மூன்றாம் நிலை என்பதற்கு பதிலாக குழும உற்பத்தி திறன் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். பிரைமரி, செகண்டரி அண்ட் கம்யூனிட்டி அப்படிங்கிறது எதுல வந்துரும்னா ஒரு குரூப் ஆஃப் பிளான்ட்ஸ், ஒரு தாவர தொகுதி அல்லது சிற்றின தொகுதி எதை உண்டாக்குறது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஸோ பிரைமரி முதலாம் நிலை, செகண்டரி இரண்டாம் நிலை அண்ட் கம்யூனிட்டி குழும உற்பத்தி திறன் அப்படின்னு மூணா பிரிச்சிருக்கா. ஸோ பயோமாஸ் ப்ரொடக்ஷன், உயிரித்திரள் உற்பத்தி, அதை பத்தி பார்க்க போறோம்.
First, productivity of an ecosystem, சூழ் மண்டலத்தின் உற்பத்தி திறன் அல்லது சூழல் மண்டலத்தின் உற்பத்தி திறன் இப்பதான் பார்த்தோம். The rate of biomass production per unit area in a unit time is called productivity. ஓரலகு காலத்தில் ஓரலகு பரப்பில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உயிரித்திரள் வீதம் அல்லது உயிரித்திரளின் அளவை தான் நாம் உற்பத்தி திறன் என அழைக்கிறோம். PRIMARY PRODUCTIVITY, முதலாம் நிலை உற்பத்தி திறன்னா என்ன sir? Energy stored in autotrophs, சுய ஜீவிகளிலே சேமித்து வைக்கப்படுகின்ற ஆற்றல் என்று வைத்துக் கொள்ளலாம். Autotrophs are the organisms synthesize their own food materials. சுயஜீவிகள் தமக்கு தேவையான உணவினை தாமே தயாரித்துக் கொள்வார்கள். They may be either photoautotrophic or chemoautotrophic. அவர்கள் ஒளி சுயஜீவிகளாக இருக்கலாம் அல்லது வேதி சுயஜீவிகளாக இருக்கலாம். Photoautotrophs derive energy for the synthesis of starch from sunlight. Starch உற்பத்திக்கு தேவையான ஆற்றலானது சூரிய ஒளியிலிருந்து பெறப்பட்டால் அவளுக்கு போட்டோஆட்டோட்ரோப்னு பேர், ஒளி சுயஜீவிகள்னு பேர். The energy needed for the synthesis of starch obtained from chemicals, we are calling it as chemoautotroph. உணவு உற்பத்திக்கு தேவையான ஆற்றலானது வேதிப்பொருளிலிருந்து பெறப்பட்டால் அதற்கு வேதி சுயஜீவி. யார் வேணாலும் இருக்கலாம், அவங்க தயார் பண்ற ஃபுட்டுன்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப போட்டோசிந்தட்டிக் ஆக்டிவிட்டி மூலமாகவோ ஆர் கீமோசிந்தட்டிக் ஆக்டிவிட்டி மூலமாகவோ பிளான்ட் ஃபுட்டை ஸ்டோர் பண்ணி வைக்கிறா பாருங்களே, அதுதான். அதாவது உற்பத்தியாளர்களிலே சுயஜீவிகளிலே சேமித்து வைக்கப்படுகின்ற ஆற்றல், எனர்ஜி ஸ்டோர்ட் இன் ஆட்டோட்ரோப்ஸ், சுயஜீவிகளில் சேமித்து வைக்கப்படுகின்ற ஆற்றல், அதுக்கு தான் பிரைமரி ப்ரொடக்டிவிட்டின்னு பேர். இதை ரெண்டா பிரிச்சிருக்கா. ஒன்று கிராஸ் பிரைமரி ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னு மொத்த முதல் நிலை உற்பத்தி திறன் பேர். செகண்ட் is net primary ப்ரொடக்டிவிட்டின்னு பிடிச்சிருக்கா, நிகர முதலாம் நிலை உற்பத்தி திறன் பேர். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? கிராஸ் பிரைமரி ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னா மொத்த முதலாம் நிலை உற்பத்தி திறன் என்று வைத்துக் கொள்ளலாம். The total energy uh, stored by the plants by photosynthetic activity. ஒளி சேர்க்கையின் மூலமாக தாவரங்களினால் அல்லது வேதிச்சேர்க்கையின் மூலமாக தாவரங்களினால் அல்லது சுயஜீவிகளினால் சேமித்து வைக்கப்படுகின்ற ஆற்றல். The energy stored by plants or bacteria either by photosynthesis or chemosynthesis. சூரிய ஒளியின் துணை கொண்டோ அல்லது வேதிப்பொருட்களின் துணை கொண்டோ ஆற்றலை பயன்படுத்தி தாவரங்களோ பாக்டீரியங்களோ சேமித்து வைக்கக்கூடிய ஆற்றல்னு வச்சுக்கோங்க. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கிராஸ் பிரைமரி ப்ரொடக்டிவிட்டி, முதலாம் நிலை உற்பத்தி திறன் என்று வைத்துக் கொள்ளலாம். அதாவது மொத்த முதலாம் நிலை உற்பத்தி திறன் என்று அழைப்பார்கள். அப்ப சிம்பிளா சொல்லணும்னா The energy stored in plants through photosynthesis. ஒளிச்சேர்க்கையின் மூலமாக தாவரங்களில் சேமித்து வைக்கப்படுகின்ற ஆற்றல். செகண்ட் பாருங்க, நெட் பிரைமரி ப்ரொடக்டிவிட்டி. நெட்னா நிகர அப்படின்னு பேர், நிகர லாபம்னு சொல்லுவோம். அதே மாதிரி நிகர முதலாம் நிலை உற்பத்தி திறன் is equal to, வார்த்தையை பாருங்க, gross primary productivity minus respiratory loss. நிகர முதலாம் நிலை உற்பத்தி திறன் என்பது மொத்த முதலாம் நிலை உற்பத்தி திறன் மைனஸ் சுவாச சுவாச இழப்பு. ஏன்னா பிளான்ட் என்னதான் உற்பத்தி பண்ணினாலும் அது உயிர் வாழறதுக்கு எனர்ஜி வேணும். அப்ப என்ன பண்ணணும்னா உற்பத்தி பண்ண கொஞ்சம் பொருளை ஆக்சிடைஸ் பண்ணி தனக்கு வேணுங்கிற ஆற்றலை எடுத்துக்கொள்ளும். ஏன்னா பிளான்ட் சர்வைவ் பண்ணணும்னா it need energy. தாவரங்கள் உயிர் வாழ ஆற்றல் தேவை. அப்ப தாங்க தயார் பண்ணதை கொஞ்சோண்டு ஆக்சிடைஸ் பண்ணி ஆக்சிஜனேற்றம் செய்து ஏடிபி அவர்களுக்கு கிடைக்கும். Respiration is nothing but oxidation of carbohydrate. சுவாசித்தல் என்பது உணவுப் பொருட்கள் ஆக்சிஜனேற்றம் அடைவதை குறிக்கும். அப்போ ஆக்சிடைஸ் ஆகிறப்ப அந்த செடிக்கு என்ன கிடைக்கும்? It get energy, ஆற்றலானது கிடைக்கும். அப்போ மைனஸ் ரெஸ்பிரேட்டரி லாஸ் ஆர் சுவாச இழப்புன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டி, இரண்டாம் நிலை உற்பத்தி திறன் என்று அழைப்பார்கள். The energy stored in heterotrophs, பரஜீவிகளிலே தற்சாரா உணவூட்டம் நிகழ்த்தக்கூடிய உயிரினங்களிலே சேமிக்கப்படுகின்ற ஆற்றல். ஹெர்பிவோர், கார்னிவோர், ஆம்னிவோர், தாவர உண்ணிகள், விலங்குண்ணிகள், அனைத்துண்ணிகள், எதை வேணாலும் வச்சுக்கலாம். அவர்களிடம் சேமித்து வைக்கப்படுகின்ற ஆற்றல் இருக்கு பாருங்களேன், அதுக்கு தான் secondary productivity. The energy stored in heterotroph, வேற மாதிரி சொல்லணும்னா சாப்ரோஃபைட், பாரசைட், மட்குண்ணிகளிலும் ஒட்டுண்ணிகளிலும் சேமித்து வைக்கப்படுவது. ஹெர்பிவோர், கார்னிவோர், ஆம்னிவோர், தாவர உண்ணி, விலங்குண்ணி, அனைத்துண்ணிகளில் சேமித்து வைக்கப்படுகின்ற ஆற்றல்னு வச்சுக்கலாம். அதுக்கு பேர் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டி, இரண்டாம் நிலை உற்பத்தி திறன் என்று பெயர். கிராஸ் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டி, மொத்த that is இரண்டாம் நிலை உற்பத்தி திறன் அப்படின்னு வச்சுக்கோங்க. மொத்த இரண்டாம் நிலை உற்பத்தி திறன் is equal to ingested minus faecal matter. தாவர தாவர உண்ணிகளால் உட்கொள்ளப்படுகின்ற ஆற்றலின் அளவு, மொத்தம் உட்கொள்ளப்படும் மொத்த உற்பத்தி திறன் மைனஸ் அதன் கழிவு. கிராஸ் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னா மொத்த இரண்டாம் நிலை உற்பத்தி திறன் அப்படின்னா இன்ஜெஸ்டட் அப்படின்னா தாவர உண்ணிகளால் உட்கொள்ளப்படுகின்ற மொத்த உணவு, the food taken by the herbivores minus faecal, அதனால் வெளியேற்றப்படுகின்ற கழிவு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உடம்பு எடுத்துக்க போறது இல்லை. காவாசி என்னவா போயிடுறது? அர்ஜென்ட்டா ஓடி போயிடுறது, டூ பாத்ரூமா ஓடி போயிடுறது, ஃபீக்கலா ஓடி போயிடுறது, கழிவா ஓடி போயிடுறது. ஸோ நம்ம என்ன சாப்பிட்றோமோ மைனஸ் வெளியேற்றப்படுகின்ற the waste substance, the faecal matter, அதுக்கு தான் கிராஸ் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டின்னு பேர்.
அப்ப மொத்த இரண்டாம் நிலை உற்பத்தி திறன் அப்படின்னா என்ன sir? Ingested by the organism, அதாவது உயிரினங்களால் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற உணவின் அளவு மைனஸ் ஃபீக்கல் மேட்டர், அதனால் வெளியேற்றப்படுகின்ற கழிவு, அதை கழிச்சிடணும். அதுக்கப்புறம் நெட் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டி, மொத்த இரண்டாம் நிலை உற்பத்தி திறன், அது மொத்த படிச்சோம், இது நிகர நெட் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டி, நிகர இரண்டாம் நிலை உற்பத்தி திறன் is equal to gross secondary productivity minus respiratory loss. மொத்த இரண்டாம் நிலை உற்பத்தி திறன் மைனஸ் சுவாச இழப்பு. அப்புறம் நம்ம உடம்புல ஃபீக்கலா வெளியேறினது போக உணவு இருக்கும். அது என்ன பண்ணோம்னா நம்ம உடம்புல அப்படியே ஸ்டோர் ஆகாது. சத்தியமூர்த்தி கத்துறதுக்கு எனர்ஜி வேணும், நீ கேட்கறதுக்கு எனர்ஜி வேணும். அப்ப என்ன ஆகும்னா நம்மளுக்கு உடம்புல உட்கிரகிக்கப்பட்ட உணவுல கொஞ்சம் ஆக்சிடைஸ் ஆகி நமக்கு எனர்ஜி கிடைக்கும். நம் உடலால் எடுத்துக்கொள்ளப்பட்ட உணவு, அதாவது மொத்த இரண்டாம் நிலை உற்பத்தி திறனிலே நமக்கு ஆற்றல் தேவை. அப்ப நம்மள்ட்ட என்ன நடக்கும்? ரெஸ்பிரேஷன் நடக்கும், சுவாசித்தல் நடைபெறும். அதை மைனஸ் பண்ணிடணும். மைனஸ் ரெஸ்பிரேட்டரி லாஸ், மைனஸ் சுவாச இழப்பு. அப்ப நெட் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டி, இரண்டாம் நிலை உற்பத்தி திறன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் கிராஸ் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்த இரண்டாம் நிலை உற்பத்தி திறன் மைனஸ் ரெஸ்பிரேட்டரி லாஸ் மைனஸ் சுவாச இழப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அப்ப பேஸ் இதுதான். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி ப்ரொடக்டிவிட்டின்னு கொடுத்துருக்காங்க. Energy stored in group of plants, குழும உற்பத்தி திறன் என்று கூறுவார்கள். அதாவது ஒரு தாவர குழுமத்தினால் எவ்வளவு உணவானது சேமித்து வைக்கப்படுகிறது. The energy stored in group of plants, ஒரு தாவர குழுமத்தில் ஒளிச்சேர்க்கையின் மூலம் சேமித்து வைக்கப்படுகின்ற உணவு. Energy stored in group of plants or group of species or group of a particular variety by photosynthetic activity. ஒளிச்சேர்க்கையின் மூலமாக ஒரு தாவர குழுமத்தினால் சேமித்து வைக்கப்படுகின்ற உணவிற்கு கம்யூனிட்டி ப்ரொடக்டிவிட்டி, குழும உற்பத்தி திறன் என்று அழைப்பார்கள். ஸோ இதை பற்றி உன் புக்கில் கொடுத்துருக்கான் ப்ரொடக்டிவிட்டி, இது ஒவ்வொன்றும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. அப்புறம் நெட் PRIMARY PRODUCTIVITY, மொத்த முதலாம் நிலை உற்பத்தி திறன் எவ்வளவு இருக்குன்னு கொடுத்துருக்கான். N P P of whole biosphere is estimated to be about one seventy billion tons. இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்களினால் தாவரங்களினால் மொத்தமாக உற்பத்தி செய்யப்படுகின்ற ஆற்றல் உற்பத்தி திறன் எவ்வளவு அப்படின்னு கொடுத்துருக்கா. நூத்தி எழுபது பில்லியன் டன்ஸ் ஒரு வருடத்திற்கு. Out of which uh, net primary productivity of oceanic producers is only fifty-five billion tons per year in unit time. அதுல கடல் பகுதியிலே காணப்படுகின்ற உற்பத்தியாளர்களால், the primary producers of the plants, தாவரங்களினால் உற்பத்தி செய்யப்படுவது மட்டும் ஐம்பத்தி ஐந்து பில்லியன் டன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கா. இதை நீ முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் net secondary productivity, storage of energy or biomass by consumers per unit area per unit time after respiratory loss is called the net secondary productivity. இது முன்னாடி படிச்சது தான். மொத்த மொத்த படிச்ச நெட்டுங்கிறத வந்திருக்கு. இது வந்து நெட் பிரைமரி ப்ரொடக்டிவிட்டி, நிகர முதலாம் நிலை உற்பத்தி திறன்னு வச்சுக்கோங்க. மொத்த இல்ல, நிகர, நெட் மீன்ஸ் நிகர. நெட் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னா நிகர இரண்டாம் நிலை ப்ரொடக்டிவிட்டினா எதுவும் கிடையாது, கன்சூமர்ஸ். இது ப்ரொடியூசர்ல, அதாவது உற்பத்தியாளர்களில் மொத்தமாக சேமித்து வைக்கப்படுகின்ற என்ன சொல்றது நிகர லாபம். இது எடுத்துனோம்னா நெட் செகண்டரி ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னா நிகர இரண்டாம் நிலை உற்பத்தி திறன்னா கன்சூமர்ஸ், நுகர்வோர்கள். அது ஹெர்பிவோரா இருக்கலாம், கார்னிவோரா இருக்கலாம், ஆர்மி ஆம்னிவோரா இருக்கலாம், தாவர உண்ணியா இருக்கலாம், விலங்குண்ணியா இருக்கலாம், அனைத்துண்ணியா இருக்கலாம். அவாலால எவ்வளவு சேமித்து வைக்கப்படுகிறது, எப்படி? ஆஃப்டர் ரெஸ்பிரேட்டரி லாஸ், சுவாச இழப்பிற்கு பின்னால். முன்னாடி படிச்சதுதான் இங்க திருப்பி வந்திருக்கு, வேற எதுவும் இல்லை. ஸோ இது முதலாம் நிலை, இது இரண்டாம் நிலை. அதுல ஒண்ணு என்ன இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, கிராஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, நெட்டுன்னு ஒண்ணு இருக்கு. கிராஸ் அப்படின்னா மொத்தன்னு பேரு, நெட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நிகர லாபம்னு சொல்ற மாதிரி நிகரன்னு பேர், வேற எதுவும் இல்லை. இது உனக்கு முக்கியமா தெரிஞ்சுக்கிறோம்டா குட்டி. நெக்ஸ்ட் ப்ரொடக்டிவிட்டி ஆஃப் எக்கோசிஸ்டத்துல ஃபேக்டர்ஸ் அஃபெக்டிங் PRIMARY PRODUCTIVITY, தாவரங்களின் முதலாம் நிலை உற்பத்தி திறனை பாதிக்கக்கூடிய காரணிகள் யார் யார்? Number one, plant species of an area, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காணப்படுகின்ற தாவரங்களின் எண்ணிக்கை. போட்டோசிந்தட்டிக் கெப்பாசிட்டி, அந்த தாவரத்தினால் செய்யப்படுகின்ற ஒளி சேர்க்கையின் வீதம் அல்லது அளவு. அவைலபிலிட்டி ஆஃப் நியூட்ரியன்ஸ், அத்தாவரத்திற்கு எவ்வாறு ஊட்டப் பொருட்கள் கிடைக்கின்றன. சோலார் ரேடியேஷன், ஒளி கதிர்வீச்சு எவ்வாறு காணப்படுகிறது, சூரிய ஒளியின் கதிர்வீச்சு. பிரிசிபிட்டேஷன், மழை பொழிவானது எவ்வாறு இருக்கிறது. சாயில் டைப், மண்ணின் வகை எவ்வாறு இருக்கிறது. Topographic factors, altitude, latitude, direction, குத்துயரம், விரிவகலம் மற்றும் திசை, எந்த திசையில் காற்று வீசுகிறது. இவ அத்தனை பேருமே தான் என்ன பண்ணுவா, பிரைமரி ப்ரொடக்டிவிட்டியை டிட்டர்மைன் பண்றா. முதலாம் நிலை உற்பத்தி திறனை கட்டுப்படுத்துகின்ற காரணிகள் யாருன்னா இவ இவா தான். Plant species of an area, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காணப்படுகின்ற தாவரங்களின் எண்ணிக்கை, போட்டோசிந்தட்டிக் கெப்பாசிட்டி, அதனுடைய That is ஒளிச்சேர்க்கை செய்யும் திறன், அவைலபிலிட்டி ஆஃப் நியூட்ரியன்ஸ், அதற்கு கிடைக்கின்ற ஊட்டப் பொருட்களின் அளவு, சோலார் ரேடியேஷன் ஒளிக்கதிர்வீச்சு, சூரிய ஒளிக்கதிர்வீச்சு எவ்வாறு இருக்கிறது, பிரிசிபிட்டேஷன் மழைப்பொழிவு எவ்வாறு காணப்படுகிறது, சாயில் டைப் என்ன மண் வகை அங்கு காணப்படுகிறது. இதை தவிர டோபோகிராஃபிக் ஃபேக்டர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஆல்டிடியூடு, லாட்டிடியூடு, டைரக்ஷன், குத்துயரம், விரிவகலம் மற்றும் காற்று வீசும் திசை, இது எல்லாம் ப்ரொடக்டிவிட்டியை பாதிக்கக்கூடியது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். Thanks a lot for hearing. Thank you very much. Thank you.